வணக்கம் குழந்தைகளே! இன்று நாம் வாகனங்களின் பெயர்களும் அவற்றின் சத்தங்களும் என்ன என்று தெரிந்து கொள்வோம். வாருங்கள், கற்றுக்கொள்வோம், விளையாடுவோம்.
இது ஒரு கார். கார் எப்படி சத்தம் செய்வது? இது பைக். இதனுடைய சத்தம் கேளுங்கள் குழந்தைகளே. இது ஹெலிகாப்டர். வானில் பறக்கிறது. பறக்குது பாருங்க. இது ரயில் வண்டி. எப்படி செல்கிறது? இது கப்பல். எப்படி செல்கிறது குழந்தைகளே? இது ஒரு பேருந்து. சத்தம் கேளுங்கள். இது ஒரு மிதிவண்டி. சத்தம் கேளுங்கள். இது டிராக்டர். வயலுக்கு செல்கிறது. இது ஒரு விமானம். சத்தம் கேட்கிறீர்களா குழந்தைகளே? இது ஆம்புலன்ஸ். சத்தம் கேட்கலாமா? இது ஆட்டோ. இதன் சத்தத்தை கேட்கலாமா குழந்தைகளே? இது சரக்குந்து. இதன் சத்தத்தை கேளுங்கள். இது பள்ளி பேருந்து. குழந்தைகள் மகிழ்ச்சியாக பள்ளிக்கு செல்கிறார்கள். இது காவல் ஊர்தி. இதன் சத்தத்தை கேளுங்கள். இது குதிரை வண்டி. இதன் சத்தத்தை கேட்கலாமா குழந்தைகளே? இது இடிப்பந்து. இதன் சத்தத்தை கேளுங்கள்.
நீங்கள் எல்லா வாகனங்களின் சத்தங்களையும் கேட்டீர்களா? பார்த்ததுக்கு நன்றி. மறக்காமல் Subscribe செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.